உங்களுக்கு தெரியாதல்ல, முழுக்க முழுக்க தேர்தல் வாக்குறுதி அத்தனையும் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகையை வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கோடி பதினாலு லட்சம் பேர் கொடுத்துட்டாரு முதலமைச்சர் அவர்கள். இப்போ கிட்டத்தட்ட மனு வந்து முப்பது லட்சம் பேர் வரைக்கும் வாங்கிட்டாங்க. நம்ம தொகுதியில் எட்டாயிரம் மனுக்கள் இப்போ வந்திருக்கு மகளிர் உரிமை தொகைக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக கட்டாயம் பெரும்பான்மை மக்களுக்கு ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட்டில் ஒன்று ரெண்டு குறை இருந்தால் இருக்கலாம், இருந்தாலும் எல்லாருக்கும் மனு கொடுத்தவர்கள் அத்தனை பேருக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய நடவடிக்கையை முதலமைச்சர் அவரவர் கிராமங்களுக்கு சென்று இல்லம் தேடியே இன்றைக்கு முதலமைச்சரே நேரில் வந்து இந்த கூட்டங்களை நடத்தி மனுக்களை போற்ற மனுக்களை பெற்ற சூழ்நிலை இருக்கிறது. நாற்பத்தாறு வகை மனுக்கள் கொடுக்கிறார்கள். நாற்பத்தாறுலேயும் பட்டா கேட்குறாங்க, வீடு இல்லாதவங்க பட்டா கேட்குறாங்க, வீடு கேட்குறாங்க. இது போக உங்களுக்கு மகளிர் உரிமைத்தொகை போக முதியோர் உதவித்தொகை கேட்குறாங்க. அதை தொடர்ந்து இருப்பிடச் சான்றிதழ், வருமான வரி சான்றிதழ், என்னென்ன திட்டங்கள் இருக்கோ அரசில் இருக்கக்கூடிய திட்டங்கள் நாற்பத்தி ஆறு திட்டங்களுக்கும் அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். இது போக தனிப்பட்ட கோரிக்கைகளும் வைக்கிறாங்க, அதையும் பதிவு செய்யப்படுகிறது, அதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும். அறிவித்த திட்டங்களில் நம்முடைய ஆட்சிக்கு வந்து நாங்கள் அறிவித்த திட்டங்களில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதனால்தான் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்தியாவிலே அத்தனை மாநிலங்களும் இல்லாத அளவிற்கு தலை சிறந்த முதலமைச்சர், தலை சிறந்த மாநிலம் tamilnadu. அதற்கு காரணம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய உழைப்பு, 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 முயற்சி. அவருடைய முயற்சி இன்னும் இந்த நிமிடம் வரை ஓய்வில்லாமல் உழைக்கிறார். இன்னும் ஆறு மாதத்துக்குள்ளே எல்லா திட்டங்களும் உங்களுக்கே தெரியும். எந்த காலத்திலையும் இல்லாத அளவிற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு ஆறு கல்லூரிகள் வந்திருக்கு. ஒரு கல்லூரி வராது ஒரு காலத்தில். எந்த அரசு இருந்தாலும் ஒரு கல்லூரி கிடைக்காது. இன்றைக்கி ஆறு கல்லூரி கட்டி முடிச்சிட்டோம். இன்னும் பத்து நாளில் திறக்க போகிறோம். கூட்டுறவு கல்லூரியும் திறக்க போகிறோம், ரெட்டியார் சத்திரத்தில் அரசு கல்லூரியும் திறக்க போகிறோம். இதெல்லாம் அரசினுடைய சாதனைகள், சாதாரணமான இல்லை. யாரும் படிக்கிறதுக்கு வீட்டிலேருந்தே போய் படிக்கலாம், பட்டம் பெறலாம். எந்த வெளியூர்களுக்கும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தொகுதிக்குள்ளே இருக்கின்றவர்களுக்கு இன்ஜினியரிங் படிக்கணும்னா இங்கே படிக்கலாம், கலை அறிவியல் படிக்கணும்னா இங்கே படிக்கலாம், உயர்நிலை படிப்பு படிக்கணும்னா அதுவும் இந்த வருஷம் கொண்டு வர போகிறோம். கூட்டுறவு கல்லூரியிலே இதில் கொண்டு வர போகிறோம், எம்ஏ எம்எஸ்சிலாம் கொண்டு வர போகிறோம், விரைவில் அடுத்த ஆண்டு கொண்டு வர்றோம். அப்போ எந்த படிப்புக்கும் எங்கேயும் போக வேண்டியதில்லை. நம்முடைய அரசு கல்லூரிகளிலே கூட்டுறவு கல்லூரியிலே படிக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு உருவாக்கியிருக்கிறோம். இதுபோக நிறைய திட்டங்கள் நீர்வளத்துறையின் ச சம்பந்தமாக நிறைய இப்போ கம்ப்ளீட்டாக தடுப்பணைகள், வாய்க்கால்கள், சிமெண்ட் வாய்க்கால்கள், இந்த பணியெல்லாம் நடக்குது. எப்பயும் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு பணிகள் நம்ம வந்து குடகனாரை பொறுத்தளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வாய்க்கால்களும் இன்றைக்கி சிமெண்ட் வாய்க்கால் ஆகியாச்சு. ஏன்னா ஆற்றுக்கு போகிற வாய்க்காலும் சிமெண்ட் வாய்க்கால் ஆயிடுச்சு, குளத்துக்கு போகிற வாய்க்காலும் சிமெண்ட் வாய்க்கால் ஆயிடுச்சு, அந்த பக்கம் போகிற சிமெண்ட்டுக்கு போகிற வாய்க்கா குளங்களுக்கு போகிற வாய்க்காலும் சிமெண்ட் வாய்க்கால் ஆயிடுச்சு. இனிமேல் இப்போ கூட கடைசியாக ஒரு இது கொடுத்துருக்காங்க, சித்திரைவு போகிறதுக்காக வேண்டி ஒரு சிமெண்ட் வாய்க்கால் கொடுத்துருக்காங்க. புளியங்குளம் போய் புளியங்குளத்துலேருந்து அத்திக்குளம் போகிறதுக்கும் இப்போ கொடுக்க போகிறாங்க. ஆக என்ன குறை இருந்தாலும் கேட்க சொல்கிறார் முதலமைச்சர். கேட்டு உடனே வழங்கக்கூடியவர் தான் நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் பெரும் மகிழ்ச்சியோடு, இன்னும் சொல்லப்போனால் மிக மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதில் கடமைப்பட்டிருக்கிறேன். அடிப்படை வசதிகளில் எங்கேயாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதையும் நாங்கள் பார்க்குறோம். ஒரு குப்பை கிடந்தாலும் பார்க்குறோம், ஒரு ட்ரைனேஜ் போயிருந்தாலும் அதையும் செஞ்சு கொடுக்க சொல்கிறோம். எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ கூட இங்கே வரையில் சொன்னாங்க, எங்களை கொஞ்சம் தண்ணி தேங்கணும். தண்ணி தேங்குவதை கூட தனி மனித வீடுகளுக்கு தண்ணி தேங்குவதை கூட அது எப்படியாவது எங்களுக்கு அதை கடத்தி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அது அவங்க பாவம் கஷ்டத்தை சொல்கிறாங்க, மழை பெய்யல கஷ்டமாக இருக்குது. அதை கூட நம்முடைய அரசு செவிசாய்க்கிறது, செய்து கொடுக்க தயாராக இருக்குது.